Hi friends, good morning. இது வந்து செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து புடலங்காய் கூட்டு. புடலங்காய் கூட்டுக்கு வந்து பச்சை பருப்பை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை பருப்பு மூணையும் வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, புடலங்காய் சேர்த்து நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துகிட்டு இதுக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், தேங்காய், இது கூடவே வந்து வறுத்த மிளகு, சீரகம், மல்லி, மிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதை வந்து அது கூட சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். இது வந்து விசில் விட்டு இன்னும் ஒரு நாலு விசில் விட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் ஆறுனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு நாலஞ்சு கொதி வந்ததுக்கப்புறமா வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய், கடுகு, உளுந்து, பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தட்டி வச்ச பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளித்து கூட்டில் வந்து சேர்த்துட வேண்டியது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கூட்டு. இதே மெத்தடில் வந்து சவ் சவ், புடலங்காய், கோஸு, பீன்ஸு இதெல்லாம் வந்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கூட்டு வந்து சாதம், அப்புறம் வந்து டிஃபனுக்கு இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக புடலங்காய் கூட்டு, அப்பளம் பொரிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் ஒன்று இருந்தது, அதை தோல் சீவிட்டு அப்படியே பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, உளுந்து, பூண்டு தட்டி போட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பீட்ரூட் வந்து ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிளகாய்த்தூள் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா பரட்டி சிம்லேயே வச்சுட்டிங்கன்னா நல்லா வெந்து அழகாக சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீட்ரூட் பொரியல். மிளகாத்தூள் போட்டு பொரித்து சாப்பிடுங்க. இதில் இன்னொரு மெத்தட் வந்து காய் சீவில சீவி கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, தேங்காய், பச்சை மிளகாலாம் போட்டு செய்வீங்க. இப்படி மிளகாத்தூள் போட்டு பொரிச்சா நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க இதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைன்றனால நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். சைவன்றதுனால அப்படியே வந்து பீட்ரூட் நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள் போட்டு பொரிச்சாச்சு. சாப்பாடெலாம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. பையனுக்கு வந்து லஞ்சு கட்டியாச்சு. சாதம், கூட்டு, பீட்ரூட் பொரியல், அப்பளம் ரெடி பண்ணி அவனுக்கு அனுப்பியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இது தான். உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.